நான் இன்னைக்கு சொல்லணும்னு நினைக்கிற விஷயம் உங்க எல்லாரும் முன்னாடியும் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த வீட்டுக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தப்போ எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாம இருந்துச்சு. Ishaan எனக்கு சுத்தமா பிடிக்கல. இந்த வீடு எனக்கு பிடிக்கல, இங்க இருக்கிறவங்கள எனக்கு பிடிக்கல. நான் இந்த வீட்டுல கண்டிப்பா அட்ஜஸ்ட் ஆக மாட்டேன்னு நினைச்சேன். ஏன்னா நான் வளர்ந்த விதம் வேற மாதிரி இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் லைஃப்ல சந்தோஷங்கிறது பெரிய பெரிய கார்ல சுத்துறது, பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்றது, ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ஊர் சுத்துறது, பார்ட்டி டிஸ்கோன்னு போறது, அப்புறம்
Suhana, இப்ப நீ என்ன சொல்லணும்னு நினைக்கிற?
மா பணம் தான் என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமா இருந்ததுன்னு சொல்ல வரேன். நான் என்ன நினைச்சேன்னா பணத்தால எல்லாத்தையும் வாங்கிடலாம்னு நினைச்சேன். ஃபன், சந்தோஷம் எல்லாமே, எவ்ரி திங். ஆனா எனக்கு அப்ப தெரியல லைஃப்ல சந்தோஷங்கிறது ஸ்வீட்டி கூட லூடோ விளையாடும் போது கிடைக்கும்னு, இஷிகா கூட என்னோட மேக்கப்பை ஷேர் பண்ணும்போது கிடைக்கும்னு, நிஷா அக்கா கூட ரஜினி அக்கா கூட சேர்ந்து குக் பண்ணும்போதும் அப்புறம் நிறையா காசிப்லாம் பேசும்போதும் கிடைக்கும்னு. அப்புறம் டெய்லி டெய்லி தாத்தாவும் பாட்டியும் சண்டை போடுறத கேட்கறதுலயும் சந்தோஷம் இருக்கு. நீங்க எல்லாரும் எனக்கு லைஃப்ல சந்தோஷத்துக்கான உண்மையான அர்த்தத்தை புரிய வச்சிட்டீங்க. இப்போ நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். நான் எப்பவுமே என்னை பத்தி மட்டும்தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா நீங்க எல்லாரும் மத்தவங்கள பத்தியும் எவ்வளோ யோசிக்கிறீங்க. அதனாலதான் இந்த வாழ்க்கையே எனக்கு இப்போ ரொம்ப பியூட்டிஃபுல்லா தெரியுது. நீங்க என் மேல காட்டுற அன்புனால இப்போ நானும் எல்லாரையும் நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இஷானியும் நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்க எல்லாரும் எனக்கு செஞ்ச உதவியை என்னால மறக்கவே முடியாது. அதனால நானும் என்னோட ஃபேமிலிக்காக ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன். நீங்க ப்ளீஸ் யாரும் என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. இதை நான் செய்யறது எனக்காகவும் தான்.
ஏய், என்ன சொல்ல வர Suhana? நீ இப்போ நீ ஏன் கிட்ட சொல்ல?
இது என்னோட கிரெடிட் கார்ட்ஸ்.
கிரெடிட் கார்ட்ஸ் எதுக்கு?
நான் இன்னி வரைக்கும் இந்த கார்ட்ஸ் இல்லாம எங்க வீட்டை விட்டு வெளியே போனதே இல்லை. ஆனா இன்னைக்கு
ஆனா இன்னைக்கு என்ன Suhana?
ம், ம். நான் என்ன டிசைட் பண்ணிருக்கேன்னா, எந்த விஷயம் என்னோட லைஃப்னு நினைச்சேனோ, என்னோட பேஷன் நினைச்சேனோ, அதை நான் இப்போ தியாகம் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் இன்னைக்கு உங்க எல்லாரும் முன்னாடியும் ஒரு விஷயத்த சொல்ல போறேன். நான் இனிமே ஒரு மாசத்துக்கு ஷாப்பிங் பண்ண போறதில்ல.